சார் இது எப்படின்னா, நான் வந்து இங்கே வந்து பயணப்பட தொடங்கும் போது வந்து கோயம்புத்தூர்லேருந்து நான் இங்கே வந்தேன். எனக்கு வந்து சினிமாக்குள்ளே வந்து யாருமே தெரியாது. அண்ணா ஒருத்தர் இருக்கிறாரு ரங்கராஜன் சொல்லி, அவர் மட்டும்தான் தெரியும். அதுக்கு போக வந்து இங்கே வந்து திரை சாம்ராஜ்யத்தின் கதவுகளை தட்டி கொண்டே இருப்பேன், தட்டி கொண்டே இருப்பேன். திறக்கவில்லை என்றால் எட்டி உதைப்பேன், திறக்கவில்லை என்றால் எட்டி உதைப்பேன். சாம்ராஜ்யத்தை அல்ல, சாம்ராஜ்யத்தை அல்ல, கதவுகளை எட்டி உதைத்து உடைப்பேன். பட் அது வந்து இப்போ இப்பவும் பொருந்தது. ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து நம்ம டிராவல் பண்ணி வந்தாலும் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அந்த அந்த நிலைக்கு தகுந்த வந்து தடைகள் வரதான் செய்யுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நடிகர் Indrajith அவர்கள். thangalaan படத்துல ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ thangalaan படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. பலரும் அந்த படம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பல தளங்கள்ல விவாதம் நடந்துட்டு இருக்குது. சாதி, மதம், வரலாறு, kgf குறித்தெல்லாம் பேசுறாங்க. இப்போ அதுல வந்து நீங்க ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறீங்க, செங்கோன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அது இப்போ கவனம் பெற்றிருக்குது. ஒரு அரசன், அந்த அரசன் யாரு, சோழனா பாண்டியனா சேரனாலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அதுக்குள்ள போகல. செங்கோன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், இந்த கேரக்டருக்குள்ள நீ எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தீங்க, அதை சொல்லு.
நம்ம ஷூட்டிங் வந்து சார் கிளம்புறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அழைப்பு வந்தது எனக்கு. அது உதவி இயக்குனர் தாமு வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்து, அண்ணா எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. நான் இங்கே சென்னையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு. அதான் ஒர்க் போயிட்டு இருக்காண்ணா அப்படின்னாரு. இல்லை நாலு மாதம் எதுவும் ஒர்க் இல்லை தம்பி அப்படின்னு. சரிண்ணா இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்களா அப்படின்னு. இல்லை தாடியோட டீ கடையில் நின்றுருக்கிறேன் அப்படின்னதும் கூட நண்பர் ரமேஷ்னு இருந்தார், அவர் தான் எடுத்து அனுப்பணும். அப்புறம் அண்ணா ஓகேண்ணா லுக்கு, மேனேஜர் வந்து உங்களை கூப்பிடுவாங்க, நாளைக்கு மறுநாள் கிளம்பணும் அப்படின்னு. தம்பி என்ன கேரக்டர் என்ன இது எந்த மாதிரி, ஆனால் அதெல்லாம் வந்து அப்புறம் அங்கே வாங்க நான் பேசிக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மேனேஜர்ஸ் பேசினாங்க. ரெண்டு நாள் கழித்து அங்கே ஸ்பாட்டில் போய் கடப்பாவில், கடப்பாக்கு பக்கத்தில் ராஜமுட்டமும் ஏதோ ஒரு பிளேஸ், ஒரு டேமு கொரோனா டைம் உடஞ்சிது, அதோட உள்ளே தான் வந்து ஷூட் போச்சு. அங்கே போய் இறங்கும் போது தான் தெரியும் இந்த மாதிரி வந்து ஒரு மன்னன் கதாபாத்திரம் நீங்கள் பண்ணுறீங்க.
நீங்க ஆல்ரெடி ப்ரிப்பேரே இல்லாம போயிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. அப்புறம் அங்கே போனோடனே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டே வந்து நம்ம இறங்கி அந்த ஆற்றுல வந்து நடந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகணும் டெய்லி.
நடந்தேதான்.
ஆ நடந்தே தான் போகணும். அப்புறம் குதிரை இருக்கும், குதிரையில் போவோம். அப்புறம் டிராக்டர் வந்து ரெண்டாவது நாள் ஏதோ வந்தது. அப்போ அதில் தான் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் டேஸ் ஏதோ ஷூட் அங்கே போச்சு சார். அப்படிதான் எனக்கு வந்து திடீர் அழைப்பு. பட் சார் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் நான். சார் வந்து நான் முதல்ல சந்திச்சது எங்கன்னா Chennai twenty eight Venkat Prabhu sir ஆஃபீஸில் வந்து ஸ்ரீபதி ரங்கசாமின்னு இயக்குனர், அவர் முத்தையா முரளிதரன் பத்தி இப்போ பயோபிக் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி கனிமொழி பண்ணாரு. அவரு சந்திக்க போனப்ப வந்து அவர் மூலமா அறிமுகமானாரு ranjith சார். அப்புறம் அங்கிருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் வந்து கபாலியில வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து சர்பேட்டால.
வேற என்ன நடிச்சுட்டு தான் இருக்கிறீங்க ஒவ்வொரு கேரக்டரா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா ஆமாங்க.
ஆ
இப்போ வந்து அது அட்டகத்தியில் வந்து ஒரு கதாபாத்திரம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த டைம் வந்து வேட்டை பட ஷூட்டிங்கு, அதனால போக முடியல. தென் மெட்ராஸ்லேயே அதே மாதிரி ஒரு கதாபாத்திரத்துக்கு கூப்பிடும்போது வந்து ஒரு ஊர்லன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரீஷூட்டு, போக முடியாத சூழல் இருந்தேன். அப்போ அதை வந்து அசிஸ்டன்ட் அவர் மோசஸ் அவர்கிட்ட ஃபோனில் சொன்னேன். சரி, அப்புறம் அதுக்கப்புறமா நான் வந்து கபாலிக்கு போய் நிற்கும் போது வந்து சார் வந்து நீங்களை கூப்பிட்டு நீங்கள் வரல, அதான் கோபம் அப்படின்னாரு. இல்லை சார், இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு. சரி, இதில் கபாலியில் வந்து ராஜுன்னு ஒரு கேரக்டர் வந்து பண்ண சொன்னார், அது பண்ணேன். அதுக்கப்புறம் சர்பேட்டா. தென் இதில் வந்து ஒரு ரொம்ப நிறைவாக வந்து எனக்கு இருந்தது. கொடுத்த வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, ஓகே, ஓரளவு கவனம் பெற்ற ஒரு கேரக்டர் தான். ஒரு அரசனாக போய் நின்று ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்றீங்க. எனக்கு என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம போய் நிக்கிறீங்க, ஒரு அரசன் அப்படின்னு ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று கொடுக்குறாங்க. எப்படி அதுக்கு தயாராகணும்? மனதளவுல தயாராகணும் இல்லையா?
இல்லை, நம்ம இப்போ எப்போவுமே சினிமாவில் வந்து எப்போ எந்த இயக்குனர் கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. போருக்கு போகிற மாதிரி தான் உட்காந்துருக்கணும். அது வந்து எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். சரி, போன உடனே வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து இயக்குனர் சொன்னார், இது வந்து இந்த கதாபாத்திரம் வந்து இந்த மாதிரி அப்படின்னு சொன்னதும் அன்புன்னு ஒரு உதவி இயக்குனர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து கொடுத்தாரு. கொடுத்து வாசித்தேன். வாசித்து முடிச்சோடனே அவர் இயக்குனர் சொன்னார், எனக்கு வந்து இந்த கதாபாத்திரத்தில் இந்த உடை அலங்காரம் இதெல்லாம் முடிஞ்சோடனே எனக்கு வந்து இந்திரஜித் தான் வெளிப்படணும், வேற யாருமே வெளிப்படக்கூடாது அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து டயலாக்ல இது பண்ணிட்டு டெய்லி வந்து அங்கே ஸ்பாட்டுக்கு போனோடனே சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுவார் ஸ்பாட்டில் சார். அப்படியே பார்த்துட்டு தென் ரெண்டு டைம் வந்து இல்லை, அவரோட மெத்தட் என்னன்னா அவர் பண்ண சொல்லுவார் ஃபர்ஸ்ட்டு.
நடிச்சு காட்டணும்.
பண்ண சொல்லிட்டு வந்து அதில் ஏதாவது திருத்தங்கள் இருந்ததுன்னா சின்ன சின்னதாக மெருகேற்றுவார் அவர். ஸோ என்னோட புரிதல் என்னன்னா, எல்லா இயக்குநர்களுமே ஒரு ஃபைனல் டிராஃப்ட் முடிச்சோடனே முதல் முதல்ல வந்து படத்தை பார்க்கறது வந்து அவங்க தான். இப்போ எல்லா இயக்குனரும் விஷுவலாக வந்து அந்த கதையை வந்து பார்த்துடுறாங்க சார்.
கற்பனையில ஒண்ணு இருக்கும்.
அப்போ வந்து அதை வந்து தான் வந்து உருவாக்கம் பண்ணுறாங்க, மறு உருவாக்கம்னே சொல்லலாம். அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ வந்து ஃபைனல் டிராஃப்ட் வந்து கம்ப்ளீட் ஆன உடனே முதல்ல அவர் தான் வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கான அதோட ட்ரெஸ் எப்படி இருக்கணும், அதை என்ன வட்டார வழக்கு பேசணும், அதோட உடல் மொழி எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் அவர் வந்து பார்த்துடுறாரு. ஸோ அதை எப்படி சொல்லணும்னா அந்த கதாபாத்திரத்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாரு. அந்த கதாபாத்திரத்தோட கூறு எக்ஸ் ஆக்சிஸ் என்ன, ஒய் ஆக்சிஸ் என்னன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஸ்பாட்ல போன உடனே வந்து அவர் நம்மளை வந்து அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னு வாசிச்சிடுறோம். தென் அவர் நடிக்க சொன்ன உடனே நடிச்சு காமிச்ச உடனே ஒரு வேயிங் ஸ்கேல் மாதிரி தான் அவர் வந்து விஷுவலாக வந்து பார்த்து வச்சிருக்கிற அளவுக்கு நம்ம வர வரைக்கும் then one more one more one more வந்து இதான பிறகுதான் வந்து அந்த சீன் வந்து ஓகே ஆகும். ஸோ அந்த இடத்துல வந்து சார் வந்து நம்மளை பர்ஃபார்ம் பண்ண சொல்கிறாரு. பர்ஃபார்ம் பண்ண பிறகு வந்து ஏதாவது கரெக்ஷன் வந்து சொல்லுவார். நம்ம என்ன நம்ம சொன்னோம்னா பகிர்ந்துக்கிட்டு சார் இந்த மாதிரி பண்ண பண்ணி காமிக்கிறேன் சார் அப்படின்னா பண்ணுங்க அப்படிம்பாரு. ஓகே இது கொஞ்சம் சின்னதாக மாற்றிக்கலாமே அப்படிம்பாரு. அந்த சுதந்திரம் வந்து சார் வந்து கொடுத்தாரு. அப்படிதான் ஷூட்டிங் போச்சு.
இப்போ நீங்க அதுல இந்த இந்த கேரக்டர் வந்து மிக சிறப்பாகவே வந்திருக்குது. விக்ரமோட சேர்ந்து நடிக்கிறது, விக்ரம் பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து நடிப்புல வந்து ஒரு பெரிய ஆளு, நடிப்பு அரக்கன் அப்படின்லாம் நீங்க பாராட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், அவர் பக்கத்துல நின்று நடிக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு தோணல, இத்தனை வருஷம் நீங்க காத்திருந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, இப்ப அங்க கூட நின்று நடிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இது இந்த எந்த அளவுக்கு போகும், மக்கள் எப்படி பார்ப்பாங்க, அதெல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா?
இல்லை க கண்டிப்பாக எனக்கு இந்த வாய்ப்பு வந்து அவர் சொன்ன உடனே வந்து எடுத்துட்டேன்னா அந்த யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லிட்டேன். அதான் வந்து நான் யூனிவர்ஸோட இதை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ வந்து அவர் சார் வந்து அறிமுகப்படுத்தினார். சார் இதே மாதிரி ரஜினி சாரோட பண்ணும்போதும் வந்து என்னை நேரடியாக ஃபர்ஸ்ட் ஷார்ட் முன்னாடி சார் இவர் பேர் இந்திரஜித் அப்படின்னதும் ரஜினி சார்கிட்ட அறிமுகப்படுத்தினாரு. அதே மாதிரி இங்கே வந்து விக்ரம் சார்கிட்ட சார் இவர் இந்திரஜித் இத்தனை வருஷம் வந்து முயற்சி எடுக்கிறாருன்னு அறிமுகமானோம். தென் அதுக்கப்புறம் வந்து அவரும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நல்லாவே வந்து பேசுவார், கோஆர்டினேட் பண்ணுவார். என்னோட தமிழ் உச்சரிப்பை வந்து கேட்டுட்டு செமையான உச்சரிப்பு உங்களது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஜாலியாக தான் வந்து போச்சு சார். என்னன்னா நம்ம பெரிய நடிகர் அவர், அவர் கூட வந்து நம்ம நடிக்கிறது வந்து ஒரு ஒரு கிஃப்ட்டு. பட் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எந்த ஒரு படபடப்பும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஏன்னா அவங்களே என்ன விரும்புவாங்க, அந்த காட்சி வந்து நல்லா வரணும்னு தான் நினைப்பாங்க. அதுக்கான வந்து மெனக்கடல் வந்து தான் எல்லாருமே பண்றோம். ஸோ அதனால எனக்கு வந்து ஒரு ஒரு நண்பர் மாதிரி தான் வந்து அவர் ட்ரீட் பண்ணாரு. அவரையும் மனதளவில் நான் நண்பர் மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ ஷார்ட் முடிஞ்ச உடனே சொல்லியிருப்பாங்க இல்லையா? இப்போ ranjith ஒன்று சொல்லியிருப்பாரு, எப்படி வந்திருக்குது, ஒரு பாராட்டோ அல்லது விமர்சனமோ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. விக்ரம் ஒன்று சொல்லியிருப்பாரு, என்ன சொன்னாங்க?
இல்லை, அவர் ranjith சார் வந்து ஆ சரி இந்திரஜித் ஓகே அப்படிம்பாரு. அப்புறம் வந்து எதுவும் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து இல்லை இல்லை அவர் வந்து வேற மாதிரி வந்து கமெண்ட் சும்மா இது பண்ணுவார், நடிக்க தெரியாம வந்துடுறது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
பாராட்டுலாம் சொல்ல மாட்டாரு,
சார் சொல்லி கொடுங்க சார் அப்படிம்பேன். அப்புறம் அப்படியே மூவ் ஆயிடுவார். ஸோ விளையாட்டா வந்து இது பண்ணுவார்.
சும்மா விளையாட்டா அப்படி.
அவர் விக்ரம் சார் நல்லா இருந்தது அப்படிம்பாரு.
இப்போ அந்த படம் பார்க்கும்போது ரொம்ப நேரம் அந்த சீன் கிடையாது, ஒரு பிளாஷ்பேக்ல வருது, அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் தான். எத்தனை நாள் எடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட் கடப்பால ஒரு சிக்ஸ் டேஸ் போச்சு sir. Two thousand twenty two October அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மதுரையில வந்து மாங்குளம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போச்சு. அந்த பாறைகள் மொட்டை மொட்டையா, அந்த இடத்து பேர் கரெக்டாக எனக்கு தெரியல. அங்கே வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் போச்சு சார். தென் ஒரு ஃபோர் டேஸ் பிரேக் விட்டு மறுபடியும் ஒரு சிக்ஸ் டேஸ், அவ்வளோதான் சார். இந்த போர்ஷன் வந்து அவ்வளோதான் சார் போச்சு. அதுக்கப்புறம் ஒன் டே வந்து kgf வந்து நாங்கள் போனோம். அவர் thangalaan வந்து வரும்போது வந்து அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் நாங்கள் தெரிவோம், அப்படி நின்றுட்டு இருப்போம். அந்த இதுக்கு வேண்டி வந்து ஒரு நாள் போனோம் சார்.
மொத்தம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்திருக்கும் இல்லையா?
ஆ ஒரு எங்களுது வந்து ஒரு பதினெட்டு நாள் வந்திருக்கும் சார். அந்த போர்ஷனே டோட்டலாக kgf போன ஒரு நாள் சேர்த்து ஒரு பதினெட்டு நாள் அந்த மாதிரி வந்திருக்கும் சார்.
இந்த படம் பார்த்த பிறகு எனக்கு பரவாயில்லையா, நல்லா நடிச்சிருக்கிறாரு, ஒரு கேரக்டர் வந்து சூப்பராக ஒன்று தெரியுது, இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு என்பது போல எனக்கு தோணுச்சு. நான் விசாரித்த வகையில நீங்களும் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பேசும்போதே தெரியுது, பல படங்கள்ல நடிச்சிருக்கீங்க, சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கீங்க. இப்படி ஒரு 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 வெளிப்பாட்டுக்கு வருவதற்கு இவ்வளோ காலம் எடுத்திருக்குது இல்லையா? கூட நண்பர்கள் இருந்திருப்பாங்க, என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு உங்களை இப்படி ஒரு பலரும் கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்த பிறகு என்ன சொல்றாங்க நண்பர்கள்?
இப்போ நண்பர்கள் வந்து நான் நீங்கள் முதல்ல கேட்டதுக்கு நீ எங்கே இருந்தீங்கன்னா நான் இங்கே தான் இருந்தேன், சென்னையில் தான் இருந்தேன். என்னன்னா நமக்கான வாய்ப்பு வந்து எப்போ வருதுன்னு சொல்லி இங்கே தெரியாது சார். நம்ம இயக்குநர்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அது வந்து என்னன்னா ஒரு வெற்றி கூட்டணியில வந்து நம்ம இணையணும். ஸோ அப்போ வந்து அதுக்கான முயற்சி என்னன்னா இயக்குநர்களை ஃபாலோ பண்ணியே இருக்கிறோம். ஸோ அந்த இதில் தான் வந்து நான் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சாருக்கு இருந்தங்காட்டி தான் வந்து என்னை அழைச்சாரு. ஸோ இது நம்பிக்கையில தான் வந்து இந்த பயணமே வந்து போயிட்டு இருக்கு சார். அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நடிச்சது எதுனா கன்னடத்துல வந்து எயிட்டீன்த் கிராஸ்னு ஒரு படம், சங்கர் சார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. தமிழ்ல வந்து கன்னட டைலாக் எழுதி வச்சு பேசினேன். தென் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அட்மாஸ்பியராக தான் போனேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழு சுசீந்திரன் சார், அதுக்கு அடுத்து வந்து பானா காத்தாடி பத்ரி சார் வந்து பண்ணாரு. அது மூணாவது வேட்டை, அப்புறம் தினந்தோறும் நாகராஜ் சாருடைய மத்தாப்பு, அதுக்கு அடுத்து வந்து கபாலி ranjith சார் இது, அடுத்தது ஒரு ஊர்லன்னு சொல்லி ஒரு படம், இயக்குனர் வசந்த் அவரது, அப்புறமா வந்து இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன் சார். பிசா டு வில்லா, அப்புறம் வதந்தி வெப் சீரிஸு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் thangalaan வந்து அந்த செங்கோன் கதாபாத்திரம்.
நான் இப்பதான் கவனிக்கிறேன், பலரும் சோசியல் மீடியாவில் உங்களை பத்தி சொல்றாங்க, சொல்லி என்னுடைய நண்பர் நடிச்சிருக்கிறார், நண்பர் நடிச்சிருக்கிறாருன்னு பலரும் கொண்டாடியதை நான் பார்த்தேன். நண்பர்களுடைய கொண்டாட்டங்கள் எப்படி இருந்தது? படம் பார்த்த பிறகு என்ன சொன்னாங்க?
இல்லை அவங்க வந்து பரவாயில்ல, நீ இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கு வந்து கரெக்டான ஒரு இதை வந்து நீ பண்ணிக்கிற அப்படின்னு. அப்புறம் நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் வந்து ராஜான்னு காமிச்சா ஆயிரத்தில் ஒருவன்ல தான் ஒரு தமிழ் மன்னனாக வந்து பார்த்திபன் சாரை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் மன்னனை வந்து உன்னோட ரூபத்துல வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நண்பர் ஒருத்தரே வந்து எஃபிடியில் எழுதியிருந்தாரு, கருப்பு ராஜகுமாரனே அப்படின்னு சொல்லி. அவங்களோட சப்போர்ட்ல தான் என்னோட டிராவலே போயிட்டு இருக்கு, நட்புகளோட சப்போர்ட்ல. அதனால அவங்களோட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே.
இல்லை, இந்த இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து வருவது இருக்குல்லையா, ஒரு பொசிஷனுக்கு வர்றது அல்லது ஒரு இடத்த ஒரு கவனத்தை பெறுவது. இப்போ சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசையில தான் வந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, போராடிக்கிட்டு இருக்கிற இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போதான் ஒரு இந்த இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் சினிமாவில் சர்வைவல் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நானும் பார்த்துருக்கிறேன், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, ஜெயிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இந்த போராட்ட காலம் எப்படி இருந்தது?
சார் இது எப்படின்னா, நான் வந்து இங்கே வந்து பயணப்பட தொடங்கும் போது வந்து ஆமாம் சார், கோயம்புத்தூர்லேருந்து நான் இங்கே வந்தேன்.
கோவையிலேருந்து வரீங்க இல்லையா?
வந்து இங்கே வந்து எனக்கு வந்து சினிமாக்குள்ளே வந்து யாருமே தெரியாது. அண்ணா ஒருத்தர் இருக்கிறாரு, ரங்கராஜ் அண்ணன் சொல்லி, அவர் மட்டும்தான் தெரியும். அதுக்கு போக வந்து இங்கே வந்து என்னுடைய கல்லூரி சீனியர்ஸு ஜூனியர்ஸ் எல்லாம் வந்து பேஸ்கெட் பால் ஃபுட்பால் பிளேயர்ஸ், அவங்க கெல்லிஸில் இருந்தாங்க. அங்கே வந்து தங்கிட்டு இங்கே வடபழனி வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நிரந்தரமாக வந்து இங்கே தொழில் நடக்கிற இடம் எது என்ன ஏதுன்னெல்லாம் பிளான் பண்ணி சாலி கிராமம் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னப்ப வளசரவாக்கத்தில் அங்கிள் டாக்டர் உதய் பாஸ்கர்னு இருந்தார். அவர் வீட்டில் ஒரு ஒரு ஒன் மந்த் அப்படியே எல்லாம் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்டாண்டர்டாக இங்கே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தது. அப்போ சர்வைவலுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய நண்பர்கள் கலை இயக்குனர் ராஜீவன் சாருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து என்னுடைய நண்பர்கள். அவங்க அவங்க கூட வந்து நான் ட்ராவல் பண்ணேன். அவங்களோட பண்ணுற ஆடு இந்த ஒர்க்குக்கு வந்து நான் வந்து அக்கௌண்ட்ஸ் பார்ப்பேன், அப்புறம் செட் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவேன், ஆர்ட் அசிஸ்டண்டாகவும் ஒர்க் பண்ணுவேன். அதில் தான் வந்து நான் வந்து என்னை வந்து சர்வைவல் இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ டப்பிங்கும் வந்து போயிட்டுருக்குறேன் சார். அப்படிதான் வந்து இக்கட்டான சூழல் வரும்போது நண்பர்கள் தான் வந்து பொருளாதார உதவி பண்ணிக்கிறாங்க.
ஒரு பெரிய போராட்டம் தான் இல்லையா?
இல்லை ஆமாம் சார், அது வந்து போராட்டம்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஆத்மார்த்தமாக நான் இந்த கலையை நேசிக்கிறேன். அப்போ அதுக்காக வந்து என்ன ஆனாலும் சரி இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இருந்து எனக்கு பிடிச்சது வந்து செஞ்சிடணும். ஸோ அது வந்து எனக்கு போராட்டமாக தெரியல, அதை ஒரு பயணமாக தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பயணமாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா
சில நேரங்கள்ல தோணும் இல்லையா, இத்தனை முயற்சிகள் செய்யறோம், இவ்வளவு பேரை பார்க்குறோம், இத்தனை டைரக்டர் பார்க்குறோம், என்னடா இது நமக்குன்னு ஒண்ணு அமையலையே அப்படி தோணி இருக்கும்ல.
இல்லை தோணும் சார். அப்போ வந்து எனக்கு வாசிப்பு பழக்கமெல்லாம் இருக்குங்காட்டியும் நான் இசை கேட்குறோம். அது நிஜமாலுமே நீங்கள் ஒரு ரொட்டீன் லைஃப் இப்படியே போயிட்டு இருக்குது, என்ன நடக்குது ஏதுங்கிறது வந்து மன வருத்தம் வரும். அப்போ நண்பர்களோட ஃபோனில் பேசுறது, நேரில் சந்திக்கிறது, அதுக்கப்புறம் ராஜா சாரோட இசை இருக்குது, ப்ளஸ் வந்து வாசிப்பு, என்ன சொல்கிறதுன்னா மோட்டிவேட்டடான அந்த புக்ஸ் எல்லாம் வந்து தான் என்னை வந்து அந்த அந்த புத்தக வாசிப்பு தான் என்னை வந்து இங்கே நிறுத்த வைக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நான் ஒரு ரசவாதி அப்படின்னு, I'm an alchemist அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த நாவல் வந்து வாசித்த பிறகு வந்து நான் ரொம்ப நம்பிக்கை வந்து உன்னை வந்து கூர்மையாச்சு. கூர்மைப்படுத்தி நான் பயணத்தை வந்து ரொம்ப தைரியமாக ட்ராவல் பண்ண தொடங்க காரணமே வந்து அந்த அல்கெமிஸ்ட் நாவல் தான்.
ஸோ அந்த நாவலில் வந்து சொல்ற பு புரிதல் என்னன்னா, நம்ம மனசு வந்து நம்ம கிட்ட உரையாடுவோம், அதை கொஞ்சம் ரொம்ப நுண்ணிப்பாக வந்து கவனிக்கணும். அப்புறம் நம்மளோட பயணத்துல வந்து சின்ன சின்ன சமிக்கைகள் கிடைக்கும், அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது அதையும் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு கனவை வந்து ஆத்மார்த்தமா கனவை வந்து நேசிக்கணும். கனவை நேசிச்சுட்டு அந்த கனவை வந்து பயணத்தை தொடர்ந்துட்டே இருக்கணும். கண்டிப்பா நம்ம இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது வந்து தான் அந்த அல்கெமிஸ்ட் நாவலோட இது. அது எனக்கு நடந்துட்டு தான் இருக்கு. உம் அது நடந்துட்டு தான் இருக்குது.
ம் ம் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
அதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு சொன்னேன், யூனிவர்ஸ் தான் நன்றி சொன்னேன் அப்படின்னு. ஸோ அது நடந்துட்டு இருக்கு சார்.
இப்போ சினிமாவுக்குள்ள சினிமாவை நேசித்து சினிமாவுக்குள்ள வர்றவங்க டைரக்டர் ஆகணும்னு நினைச்சு வந்தவங்க நடிகராக இருக்கிறாங்க, நடிகர் ஆகணும்னு நினைச்சு வந்தவங்க டைரக்டர் ஆகிருக்கிறாங்க. பல்வேறு மாற்றங்கள் நடக்கும். நீங்க எந்த நோக்கத்துல வந்தீங்க? உங்களுடைய ஆசை நிறைவேறிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், கண்டிப்பா சார். நான் வந்து என்னன்னா சின்னதுல வந்து தாமிய ச கோவையில் வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தேன். அப்புறம் எவ்ரி மந்த் வந்து அங்கே வந்து கூட்டம் நடக்கும். எவ்ரி மந்த் ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்துக்கு போவேன், கவிதைகளை ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, அப்புறம் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து விவாதம்.
கலை இலக்கியத்துல நல்ல ஆர்வம் உண்டு.
ஆமாம் சார், சின்னதுலேருந்து சின்னதில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து சின்ன வயசுல வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் வந்து நெய்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து போட்டோம். அதில் வந்து நான் வாயிற்காவலன்னா தான் நடித்தேன். அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிக்கெல்லாம் வந்து போனேன்.
இப்ப அரசனாவே நடிச்சிட்டீங்க.
தென் அதுக்கு அடுத்தது வந்து கல்லூரிக்கு போனேன். நான் வந்து பிஎஸ்ஜி கேசில் தான் படித்தேன் கோயம்புத்தூரில். அங்கே போன உடனே வந்து தான் எனக்கு வந்து ரொம்ப க கலையோட இதை வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட முடிஞ்சுது. என்னோட ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அங்கே பிஎஸ்ஜி ஆர்ட்ஸில் வந்து நான் லைப்ரரி அதிகமாக யூஸ் பண்ணேன். அப்புறம் மேக்சிமம் வந்து கேண்டீனில் தான் இருப்பேன் நான் கிளாஸ் போனதோட. அப்புறம் வந்து நாங்கள் இந்த டீம் வந்து ஃபார்ம் பண்ணோம். தேர்ட் இயர் வந்தப்போ வந்து கல்ச்சுரல் டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கு நான் லீட் பண்ணிட்டு டான்ஸ் ப்ரோக்ராமு, மிமிக்ரி அந்த மாதிரி இன்டர் காலேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் போனோம். அந்த இடத்துல வந்து என்னுடைய அந்த கலை ஆர்வத்தை வந்து ஓரளவுக்கு வந்து நான் வந்து நமக்கு என்ன வரும் என்ன ஏதுங்கிறத வந்து புரிய வச்சதுக்கு வந்து என்னோட கல்லூரி நண்பர்களும் என்னோட கல்லூரிக்கும் தான் நான் வந்து நன்றி சொல்லணும். அப்போ கல்லூரியில் வந்து குயிலிசைன்னு சொல்லி ஒரு புக்கு வந்து ஹாஸ்டலில் இது பண்ணுவாங்க. அந்த இதில் வந்து என்னுடைய கவிதைகள் வந்திருக்கு. ஒரு சின்ன கதை அந்த மாதிரி வந்து மாத இதழ் மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் எழுதியிருக்கிறேன். ஸோ அதோட நீச்சி தான் சார் இங்கே வந்து உட்கார்ந்தது.
நீங்க சினிமாவுக்கு போறேன்னு சொல்லும்போது குடும்பத்துல எல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா, ஒத்துக்கிட்டாங்களா?
இல்லை, யாரும் ஏற்றுக்கல. வந்து இது வேண்டாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நான் இல்லை நம்ம பிடிச்சதை வந்து, ஏன்னா இந்த வாழ்க்கை வந்து ஒரே ஒரு முறை தான். இப்போ நான் கோயம்புத்தூர்ல உட்காந்துட்டு இவர் என்ன சினிமா எடுக்கிறாங்க, இவர் என்ன நடிக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ வந்து களத்தில் இறங்கி வந்து வேலை பார்க்கணுன்னா அந்த தொழில் எங்கே இருக்குதோ அங்கே தான் இருக்கணும். ஸோ அப்போ சென்னையை நோக்கி பயணப்படுறதுன்னு வந்து ஸ்ட்ராங்காக முடிவெடுத்துட்டு தான் நான் இங்கே வந்தேன்.
சரி, ஓகே. இப்போ இந்த டிராவல்ல வந்து இப்போ நீங்க உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் இருக்குது, எழுத்து பழக்கம் இருக்குது, கலை இலக்கிய அமைப்புகளோட சேர்ந்து வேலை செஞ்சிருக்கிறீங்க, டிராமா போடுறது அப்படிலாம் இருந்திருக்கிறீங்க. எப்போது தோணி இருக்குதா நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு கதை எழுதணும், நம்ம வந்து ஒரு டைரக்டர் ஆகணும், இப்படிலாம் தோணி இருக்குதா?
இப்போ நான் வந்து அதை சின்னதுலேருந்து அந்த வாசிப்பு இந்த க கதையெல்லாம் வந்து க கல்லூரிகளில் சிறுகதை எழுதியிருக்கணும். இப்போ ஒரு எட்டு கதைகள் வந்து எழுதி ஸ்வா ஸ்க்ரீன் ரைட்டர்ஸ் அசோசியேஷன் மும்பையில் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கு சார்.
படத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார். அது எப்போ தருணம் வரும்னு சொல்லி தெரியல. எழுத்து தான் வந்து இதில் இதில் வந்து தோய்வாகும் போது அந்த எழுத்தை வந்து இது பண்ணிடுவேன். வாசிப்பு இந்த மூணும் கலந்து தான் அப்படி இந்த ரொட்டீன் இது போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து டைவர்ட் பண்ணிக்குவேன் நான்.
ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ கலை, இலக்கியம், சினிமா, வாழ்க்கை ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படியே ஒரு டிராவல் வந்துருக்குது இல்லையா? இப்போதான் ஏதோ ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்குது என்பது போல தோணலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது அப்படின்னு தோணலாம். இது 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 ஒரு திறப்பு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, இந்த பயணம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
இது வந்து ஒரு வெற்றி கூட்டணியில் இருந்தங்காட்டி வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி பேர்த் மார்க்னு ஒரு படம் கூட பண்ணியிருந்தேன், த்ரூ வர மாதிரி. அது வந்து நோட்டட் ஆகலை. ஸோ இது ஒரு வெற்றி கூட்டணிங்காட்டி எல்லாரும் வந்து
எல்லா வெளிச்சமும் இதை நோக்கி இருக்குது,
அதனால வந்து இது இதுக்கு அடுத்தது வந்து பயணம் வந்து கொஞ்சம் நம்ம நினைச்ச இலக்கை நோக்கி பயணப்படுவோங்கிற ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருக்கு சார்.
நம்பிக்கை கொடுத்துருக்கு. கலை கலைன்னு வந்தாச்சு, கலை கலை கலைன்னு கலைக்குள்ளே வந்தாச்சு. கலையை பற்றி உங்களுடைய பார்வை?
சார், கலையை பற்றி எழுத்தாளர் கலை விமர்சகர் ஐயா இந்திரன் ராஜேந்திரன் அவர்கள் சொன்னதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. என்ன வரிகள்னா, அது கலை என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல, கலை என்பது அழகிய நதியில் ஒரு புனித குளியல் அல்ல, கலை என்பது மனிதனை மனிதன் மேலும் மேலும் நேசிக்க செய்யும் முயற்சி அப்படிங்கிறாரு. ஸோ அந்த கடைசி வரிகள் இருக்குல்ல சார், அது வந்து எனக்கு ரொம்ப இம்பேக்ட் ஆச்சு. ஸோ நான் என்னென்ன நினைக்கிறேன்னா, ஐயா இந்திரன் ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி வந்து கலை என்பது மனிதனை மனிதன் மேலும் மேலும் நேசிக்க செய்யும் முயற்சி. அந்த மாதிரியான ஒரு கலைப்படைப்புல எல்லாம் வந்து கண்டினியூஸா வந்து நான் ஒரு திரைக்கலைஞனா வந்து வெளிப்படணுங்கிறதான் என்னோட விருப்பம் சார்.
சரி, இந்த இலக்கு, இந்த பயணம் அப்படின்றது எந்த இலக்கை நோக்கி?
சார், இந்த பயணம் வந்து அதான் நீங்களே சொன்னீங்களா ஆல்ரெடி, மிக நெடுந்தூர பயணம். இந்த பயணத்தோட இலக்கு என்னன்னா, ஆகச்சிறந்த அற்புதமான திரைக்கலைஞன், அந்த இலக்கை நோக்கி தான் என்னோட பயணம். அதுல நான் கான்பிடென்ட்டா இருக்கிறேன். ஆனா அந்த இலக்கை நான் அடைஞ்சிட்டேன்னா இல்லையாங்கிறது வந்து பார்வையாளர்களும் திரை ரசிகர்களும் கலை விமர்சகர்கள் இவங்க தான் வந்து சொல்லணும்.
கலைஞன்கிறவன் உள்ளதான் இருக்கிறான், வெளிப்படுவதற்கு தான் வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா?
ஆமா சார். அதனால வந்து இந்த பயணத்தோட இலக்கே வந்து ஆகச்சிறந்த அற்புதமான திரைக்கலைஞன், அதை நோக்கி தான் சார்.
அதுதான் ஆசை, அதுதான் கனவு. லைஃப்ல இவ்வளவு தடைகள் வருது இல்லையா? ஒவ்வொரு முறை முயற்சி பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ படிகள் ஏறி ஏறி இறங்கியிருப்பீங்க இல்லையா? ஒவ்வொரு தடைகள் வரும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
ஆஹ் அதான் சார், எல்லா தொழிலையும் வந்து அந்தந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி தடைகள் இருக்குது. இப்போ வந்து சினிமாவில் வந்து நம்ம பிகினிங் வந்தப்போ தடை இருக்கு, இப்போவும் தடை இருக்குது, எல்லா விதத்துலையும் தடை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்து வாய்ப்பு தேட வந் ஆரம்பித்த புதிரில் வந்து ஒரு ஆஃபீஸ் போவோம், இயக்குனரை வந்து சந்திக்க முடியாது, உதவி உதவி இயக்குனர்களையும் சந்திக்க முடியாது. அப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருப்பார், அவர்கிட்ட தான் வந்து ஃபோட்டோ கொடுத்துட்டு பின்னாடி மொபைல் நம்பர் எழுதி கொடுத்துட்டு வருவோம். ஸோ வந்து அப்போ வந்து நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று எழுதி வச்சேன் என்னோட டைரியில். என்ன ஸ்டேட்மெண்ட்னா, திரை சாம்ராஜ்யத்தின் கதவுகளை தட்டி கொண்டே இருப்பேன், தட்டி கொண்டே இருப்பேன், திறக்கவில்லை என்றால் எட்டி உதைப்பேன், திறக்கவில்லை என்றால் எட்டி உதைப்பேன், சாம்ராஜ்யத்தை அல்ல, சாம்ராஜ்யத்தை அல்ல, கதவுகளை எட்டி உதைத்து உடைப்பேன் அப்படின்னு நான் எழுதி வச்சிருந்தேன். பழைய டைரி இருக்கு, பட் அது வந்து இப்போ இப்பவும் பொருந்தது. ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து நம்ம டிராவல் பண்ணி வந்தாலும் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அந்த அந்த நிலைக்கு தகுந்த வந்து தடைகள் வரதான் செய்யுது. அது அது வந்து நான் வந்து அது மைண்ட்ல வந்ததுன்னா பார்த்துக்கலாம், இன்னும் தடை வந்தாலும் அப்படின்னு சொல்லி தான் நான் முன்னோக்கி வந்து போயிட்டு இருக்கிறேன் சார்.
இந்த அங்கீகாரம், இந்த வெற்றி, இந்த புகழ் யாருக்கானதுன்னு யாருக்காவது சொல்லணும் அப்படின்னு தோணும் இல்லையா? யாருக்கு சொல்லுவீங்க?
இல்லை சார், என்ன என்னோட வெற்றி வந்து என்னை வந்து பனிக்கூடத்தில் இருக்கிற கருவை வந்து அரவணைச்சு பார்த்துக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க என்னுடைய நட்புகளுக்கு தான், நண்பர்கள், தோழிகள், ஆஹ் அவங்களுக்கான வெற்றியாகவும், அப்புறம் வந்து என்னை வந்து சென்னையுடைய மண்ணின் மைந்தனா ஏற்றுக்கொண்ட என்னுடைய விஜயராகபுர உறவுகள் அனைவருக்குமான வெற்றி தான் சார் என்னோட வெற்றி.
ரொம்ப சுவாரஸ்யமா உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. மேலும் மேலும் உங்கள் பயணம் வெற்றியடையணும், மிகச்சிறந்த கலைஞனாக, ஆகச்சிறந்த கலைஞனாக நீங்க வெற்றியடையணும் அப்படின்னு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.